Hi friends, welcome to Glad Fashion. நீ Glad Fashion நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா? சூப்பரான காட்டன் மிக்ஸ் நல்ல ஃபேன்சி saree, செம்ம சூப்பராக இருக்குது. கட்டினீங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது, நல்ல லுக்கு. அது எப்படின்னா டபுள் ஷேடில் இருக்குது, செம்ம சூப்பரான ஒரு டபுள் ஷேடில் இருக்குது. இது வந்து ஒரு நல்ல பிங்க் கலரும் ஒரு மாதிரி கோல்டன் கலரும் அப்படி டபுள் ஷேடில் இருக்குது பாருங்க. இது வந்து பாடி ஃபுல்லாகவே இந்த பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கோல்டன் ஜரியிலேயே தான் உங்களுக்கு அந்த ஒர்க் பண்ணியிருக்காங்க. சாரீக்கான ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இது saree வந்து 6 மீட்டர்ஸுக்கு மேலே தான் இருக்குது. சாரீக்கு ப்ளவுஸ் பாருங்க, இதான் உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸு. கீழே வந்து நல்லா அழகாக உங்களுக்கு பார்டர் கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி செல்ஃப் டிசைன் இருக்குது. நான் அந்த சாரியை வந்து அழகாக இந்த மாதிரி மேட்ச் பண்ணிவிட்டு நீங்கள் இதை வந்து தச்சு போட்டுக்கோங்க, ரொம்ப அழகாக இருக்குது. சாரியோட ரேட்டு வந்து ஒன்லி 490 ருபீஸ் தான். உங்களுக்கு வந்து 3 saree வாங்கினீங்கன்னா 2 kg, ஒரு saree single saree வாங்கினீங்கன்னா 1 kg தான். ஸோ இது கூட வந்து நம்மக்கிட்ட நிறைய மற்ற சாரீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை கம்பைன் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்போ 1 kgக்கு 2 saree கிடைக்கும். இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது பாருங்க. ரெட் கலர்லேயே பாருங்க, அழகாக இருக்குது. சாரீஸ் எல்லாமே செம்ம செம்ம சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. ரிச் பட்டோலா போட்டிருக்காங்க, செமையாக இருக்குது. saree முந்தி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பாருங்க, முந்தி எதுலேயே காமிச்சிருப்பேன் பாருங்களா, இந்த மாதிரி கோல்டன் கலரில் வருது. ஒவ்வொரு சாரிக்கும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த பாருங்க, இதுதான் சாரியோட இது வந்து ஃபுல்லாகவே இந்த கோல்டு ஜரிகை வேலி மாதிரி தான் முந்தி கொடுத்துருக்காங்க. இந்த இருக்குது, இதான் உங்களுக்கு ப்ளவுஸு. இந்த இருக்கு பாருங்க. ஸோ எல்லா சாரியும் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கல, ஏன்னா எல்லா சாரியும் காமிச்சா எனக்கு வந்து மடிக்க தெரியாது. இந்த பாருங்க, இதுதான் ப்ளவுஸு. ஸோ இதே ரெட் கலரில் கொஞ்சமாக உள்ள வந்து உள்ள டிசைன்ஸ் மட்டும் மாறி இருக்க மாதிரி சாரீஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாரீக்கு இந்த டிசைன் வந்திருக்கா, இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு கொடுத்துருக்காங்களா. சாரியோட சின்ன சின்ன டிசைன் தான் மாறி இருக்கும். நான் உங்களுக்கு 3 saree இப்படி மொத்தமாக வைக்க, அப்போ உங்களுக்கு கரெக்டாக தெரியும் பாருங்க. இதில் இந்த கலர் மாறி இருக்கு, இதில் வந்து இந்த டிசைன்லாம் மாறி இருக்கு. ஸோ உங்களுக்கு எதுனாலும் நாங்கள் மூணுமே வந்து உங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்புவோம், போட்டிருப்போம். உங்களுக்கு எந்த saree வேணுமோ நீங்கள் வந்து அதை ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகேயா? கலர் பாருங்களேன், அழகான ஒரு லாவெண்டர் கலர். இந்த பாருங்க, நல்லா அழகான கீழே வந்து நல்ல பார்டரு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. இன்பிட்வீன் எல்லாம் நல்லா உங்களுக்கு எப்படி சொல்கிறது, ஃபுல்லாக பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் டிசைன் இருக்குது. இதான் உங்களுக்கு வந்து முந்தி. ஒரு சாரியை மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கேனே. அதே மாதிரி உள்ளே இந்த இருக்கு பாருங்க, இதான் ப்ளவுஸு. இதோ இருக்குது, இதான் உங்களுக்கு ப்ளவுஸு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கலர் ரெண்டு டிசைனில் அவைலபிளாக இருக்குது. அதையும் நான் காமிச்சிடுறேன். பாருங்க, இதே saree தான், கலர் இதே saree தான். பட்டுங்க பாருங்களேன், அந்த பார்டர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. அதே மாதிரி உள்ள உள்ள அந்த டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாக லீஃபு, இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டு அந்த மாதிரி வந்திருக்கு. அடுத்த கலர் பாருங்க, அதே மாதிரி தான். இது பாருங்க, அழகான ஒரு ப்ளூ கலர். இதுலேயும் பாருங்க, ரெண்டுலேயும் ஒரு சின்ன வேரியேஷன். உள்ள லீஃபு, இது ஸ்ட்ரெயிட் லைன் இருக்குது, இதில் வந்து பார்டரில் வருது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ பார்த்துக்கோங்க. முந்திலாம் சேம் அதே தான், ப்ளவுஸு மற்ற எல்லாமே உங்களுக்கு சேமாக தான் இருக்கும். அதே மாதிரி நெக்ஸ்ட் கலர் க்ரீன், இதுலேயும் ஒரு சின்ன வித்தியாசம் தான். பாருங்க, இந்த க்ரீன் கலர்லேயும் பார்டர் பாருங்கள், இந்த மாதிரி பார்டர் கொஞ்சம் கலர் சேஞ்சாக இருக்குது. பார்டர் வந்து இதே தான். அதே மாதிரி பாடியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இதே தான், லீஃபில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ். அடுத்தது நான் கட்டியிருக்க பிங்க் கலர் மாதிரியே, இப்போ நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, சேம் பிங்க் கலர்லேயே பாருங்க, இதுதான் இதே பிங்க் தான். ஆனால் பாடியில் வந்து டிசைன்ஸ் பாருங்கள், 3 டிசைனில் வந்திருக்கு உள்ள. அவ்வளோதான். உங்களுக்கு எது கட்டினாலும் உங்களுக்கு வித்தியாசமே தெரியாது. நல்ல டபுள் ஷேடில் ஷைனிங்காக இருக்கும், உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நல்ல ஒரு ரிச் லுக்கு கொடுக்கக்கூடியதான சூப்பரான saree. சாரியோட ரேட் வந்து ஒன்லி 490 ருபீஸ் தான். சிங்கிள் saree நீங்கள் இதை தனியாக வாங்குனீங்கன்னா 1 kgக்கான கொரியர் சார்ஜ் வரும். 3 saree வாங்குனீங்கன்னா 2 kgக்கான கொரியர் சார்ஜ் வரும். இப்போவும் நான் திரும்பவும் சொல்கிறேன், இது கூட நீங்கள் நம்மகிட்ட வேறு நிறைய சாரீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அடிஷ்னலாக ஒரு saree வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 1 kgக்கான கொரியர் சார்ஜ் வரும். ஸோ நீங்கள் பார்த்துட்டு அந்த வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த saree வந்து www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இப்போ எல்லாருமே மேக்ஸிமம் நீங்கள் வெப்சைட்டில் தான் வாங்குறீங்க, ரொம்பவே ஹாப்பி. ஆனாலும் ஒரு சிலர் வந்து என்னன்னு தெரியல அப்படிங்கிறதுனால நாங்கள் அவங்களுக்கு வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் எடுக்கோம். ஸோ அப்படிப்பட்டவங்க கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க, உங்களுக்கு நாங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறோம். இப்போ நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் எடுக்கணும்னு நாங்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் நாங்கள் ஆர்டர் எடுக்கிறது என்னன்னா, அது வந்து வெப்சைட்டில் தான் நாங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுவோம். உங்ககிட்ட வாங்கி வெப்சைட்டில் நாங்கள் ப்ளேஸ் பண்ணோம். அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, நிறைய பேர் கொஞ்சம் லேட்டாக நீங்கள் வந்து எங்களுக்கு அட்ரஸ்லாம் கொடுக்கீங்க, நாங்கள் பேமெண்ட் அனுப்பிடுறீங்க, பட் அட்ரஸ் கொடுக்குறது ரொம்ப லேட் ஆயிருது. ஸோ அதுக்கு முன்னால் இந்த சாரீஸ் வந்து நமக்கு வெப்சைட்டில் சேல் ஆயிருது. அதனால நிறைய பேருக்கு திரும்ப ரீஃபண்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தது. ஸோ புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டீங்க, பேமெண்ட் பண்ணிட்டீங்க வாட்ஸ்அப்லனா இம்மீடியட்டாக உங்களோட அட்ரஸை வந்து நீங்கள் எங்களுக்கு அனுப்பிடுங்க. அது ஃபுல் பின்கோடோட உங்களோட phone number, name, full address தயவுசெய்து உடனே நீங்கள் அனுப்பிடுங்க. அப்போ தான் உங்களுக்கான ஆர்டர் நாங்கள் ப்ளேஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் Glad Fashion akb kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.